உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கருமமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்கள் இதை நினைவு கூர்ந்து அவர்களுடைய வாழ்க்கையிலே கடைபிடித்து வருவார்களானால் நிச்சயம் அவர்களுக்கு நன்மையே நடக்கும் என்பதே உண்மை. மேலும் கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு, நாகை மாவட்டம் நரிமணத்தில் உள்ள விநாயகரை தலையிலே ஒரு குட்டு வைத்து விட்டே வழிபாடு செய்கிறார். அன்பர்கள் இதை கூர்ந்து கவனித்து அவரை தினசரி வணங்கி வர நற்பலன்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கையிலே தொடரும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 3/7/2024, கிழமை புதன்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆனி 19வது நாள், சுபமுகத்த தினம், பிரதோஷம். சிதம்பரம் ஆவுடையார் கோவில் சிவன் தலங்களில் விழா தொடக்கம். ஸ்ரீ வைகுண்டம் கள்ளபிரானுக்கு பாலபிஷேகம். மன்னார்குடி ராஜகோபால சுவாமி பவன். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, பிறகு 10:45 11:45 வரை, பிறகு 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. இன்றைய குளிகை 10:30 12 மணி வரை. திதி துவாதசி காலை 7:45 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் ரோகிணி. நள்ளிரவு கடந்து அதிகாலை 4:52 வரை. யோகம் சித்த யோகம். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் சித்திரை, சுவாதி. சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி thulam ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். இன்றைய ஜோதிட சிறு குறிப்பிலே நாம் இப்பொழுது எதை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோம் என்றால், ஜாதகத்திலே லா என்று எழுதியிருக்கின்ற பகுதி லக்னம் முதல் பாவம். அந்த லக்னாதிபதியுடைய நிலைகள், அவர் எந்தெந்த வீட்டில் இருந்தால் எந்தெந்த விதமான பலன்கள் என்பதை நாம் தொடர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கின்றோம். லக்னாதிபதி ஏழாவது வீட்டிலே இருக்க, அவர் இருந்த நிலையிலிருந்து ஏழாவது வீட்டிலே அவர் இருப்பாரானால் ஜாதகர் மனைவியால் ஆதாயம் அடைவு, ஜாதகருக்கு தொழில் பார்ட்னர் ஆதாயம் அடைவு. லக்னாதிபதி எட்டாவது வீட்டிலே இருக்க எந்தவித பலனும் இல்லை. இருப்பினும் ஜாதகர் சில அபூர்வ கலைகளை ஆராய்ச்சி செய்வார். இங்கு லக்னாதிபதி மறையாமல் இருப்பது நல்லது. லக்னாதிபதி ஒன்பதாவது வீட்டிலே இருக்க ஜாதகரால் அவரது தந்தை ஆதாயம் அடைவார், பாக்கிய விருத்தி ஏற்படும். மேலும் ஒன்பதாவது வீட்டில் காரகம் எதுவோ அவற்றை எல்லாம் ஜாதகர் அடைவார். லக்னாதிபதி 10வது வீட்டிலே இருக்க தொழிலால் ஆதாயம் அடைவீர்கள். லக்னாதிபதி 11வது வீட்டிலே இருக்க இவர் என்ன செய்தாலும் சிலருக்கு லாபம் உண்டாகும். இவரால் மூத்த சகோதரர் அல்லது இரண்டாவது மனைவி ஆதாயம் அடைவார். லக்னாதிபதி 12வது வீட்டில் இருப்பாரானால் ஜாதகர் வாழ்க்கையில் நிறைய விரயங்கள் ஆகும். பணம் தண்ணீராக செலவு செய்வீர்கள். உங்கள் பெயரில் சொத்துக்கள் இருக்கக்கூடாது. அதுபோல் எவ்வளவு திறமை இருந்தாலும் தகுதிக்கு ஏற்ப புகழ் உங்களுக்கு கிடைக்காது. பொதுவாக லக்னாதிபதி 9, 10, 11 என்ற ஸ்தானங்களில் இருப்பது, வீடுகளில் இருப்பது அவர் அதிர்ஷ்டசாலி என்று முடிவு செய்து விட வேண்டும் என்பதை கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து இதனுடைய அடுத்த பகுதியாக திகழ்கின்ற அந்த கோச்சார பகுதியிலே இப்பொழுது நாம் 12 ராசிகளுக்கு உரிய பலாபலன்களையும் மற்றும் ஜூலை மாத அதிர்ஷ்ட நிலை ஒன்றன் பின் ஒன்றாக அனைத்து ராசிகளுக்கு உரிய அந்த பலாபலன்களை இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் அதே நேரத்தில் சுருக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம்.
முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் மேன்மை தரும் மாதமாய் திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படும். ஒரு சிலருக்கு எதிர்பாராத பணவரவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. உடல் நலனிலே கவனம் தேவை. கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. வருமானம் அதிகமாய் இருப்பது போல செலவுகளும் அதிகரிக்க வாய்ப்புகள் உள்ளது. பணம் சம்பந்தப்பட்ட முடிவுகள் எதையும் எடுக்காமல் இருப்பது நல்லது. வேலையை பொறுத்த மாட்டில் வேலை சுமை அதிகமாய் இருக்கும். வேலை நிமித்தமாக பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியது அந்த சூழ்நிலையும் உண்டா. ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்ததை விட அதிக அளவு லாபம் கிடைக்கும். தொழில் ரீதியாக நல்ல செய்திகள் வந்து சேரும். இருப்பினும் தொழில் சார்ந்த புதிய முடிவுகளை எடுக்கும் பொழுது தக்க ஆலோசனையுடன் எடுப்பது நல்லது. இந்த வாரம் மேலும் சிறப்பு மிகுந்த வாரமாய் திகழ்வதற்கு விநாயக பெருமானை நீங்கள் வழிபட வேண்டும். அடுத்தது ரிஷபராசி. ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் சந்தோஷம் அதிகரிக்கும் மாதமாக திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்ததை விட அதிக அளவு பணவரவு ஏற்படும். ஒரு சிலருக்கு அதைவிட அதிகமான செலவுகளும் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. முயற்சிகள் கைகூடும். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தால் அவை அனைத்தும் சரியாகிவிடும். திருமணம் கைகூடும் யோகமும் உள்ளது. வேலையை பொறுத்த மாட்டில் சாதகமான சூழ்நிலையே நிலவுகிறது. உயர் அதிகாரிகளுடைய பாராட்டை பெறுவதற்கு வாய்ப்புகளும் வந்து சேரும். அதனால் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதற்கு உரிய வாய்ப்புகளும் உள்ளது. புதிதாக வேலை முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல வேலை வந்து சேரும். தொழிலை பொறுத்த மாட்டில் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கும். தொழில் ரீதியாக இருக்கும் போட்டிகளில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாய் திகழ்வதற்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு உங்களுக்கு அவசியமாக தேவைப்படுகிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் ஏற்றம் இரக்கம் நிறைந்த மாதமாய் திகழப் போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படும். ஒரு சிலருக்கு புதிய வருமானம் ஏற்படுவதற்கு உரிய வாய்ப்புகள் உண்டாகும். இருப்பினும் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஒரு சிலர் சுப செலவுகள் ஏற்படுவதற்கு உரிய வாய்ப்புகள் உள்ளது. பிறரிடம் பேசும் பொழுது பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு சிலருக்கு வீடு வாகன சொத்து வாங்கும் யோகம் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதால் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும். வேலையை பொறுத்த மாட்டில் சாதகமான சூழ்நிலையே நிலவுகிறது. எதிர்பார்த்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாய் உள்ளது. வேலை செய்யும் இடத்தில் மதிப்புகள் அதிகரிக்கும். தொழிலை பொறுத்த மாட்டில் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைப்பது சற்று சிரமமாக இருக்கும். தொழிலை முன்னேற்றுவதற்காக எந்தவித முயற்சிகளோ அல்லது பெரிய முதலீடோ இந்த மாதத்தில் செய்வதை தவிர்ப்பது நல்லது. புதிய மனிதர்கள் அறிமுகத்தால் தொழிலில் நல்ல வளர்ச்சி உண்டாகும். இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாய் திகழ்வதற்கு சனி பகவானை வழிபட வேண்டும். கடக ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் சிறப்பான மாதமாய் திகழப்போகிறது. மாத தொடக்கத்தில் தடைகளும் இழுபறியும் நிலையும் இருந்தாலும் பின்னர் சாதகமான சூழ்நிலை தொடரும். குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பண வரவு ஏற்படும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதில் செலவுகள் அதிகரிக்கும். யாரிடம் பேசினாலும் பொறுமையும் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் பேசுவது நல்லது. எடுக்கும் முயற்சிகளுக்கு உரிய வெற்றிகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாய் உள்ளது. திருமண பேச்சுவார்த்தை சாதகமாய் இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதால் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும். வேலையை பொறுத்த மாட்டில் வேலை சுமை சற்று அதிகமாக இருக்கும். புதிதாக வேலை தேட முயற்சி செய்பவர்களுக்கு இந்த காலம் நல்ல காலமாய் திகழும். வேலையிலே நீண்ட நாட்கள் ஆக இடமாற்றம் வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். தொழிலை பொறுத்த மாட்டில் எதிர்பார்த்த அளவை விட அதிக அளவு லாபம் கிடைக்கும். தொழிலில் இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்தும் நீங்கும். இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாய் திகழ்வதற்கு முருக பெருமானை வழிபட வேண்டும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் நீங்கள் முயற்சியுடன் செயலாற்றும் மாதமாய் திகழப் போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்த மாட்டில் எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படாத இருந்தாலும் கூட அதே சமயத்தில் அதிக அளவு செலவு ஏற்படுவதற்கு ஒரு வாய்ப்புகள் உள்ளது. முயற்சிகள் வெற்றியடைவில் தாமதங்கள் ஏற்படும். புதிதாக எந்த முயற்சியும் ஈடுபடாமல் இருப்பது நன்மையை தரும். வீடு வாகனம் வாங்கும் அமைப்பு ஒரு சிலருக்கு ஏற்படும். கடனிலிருந்து வெளிவருவதற்கு உரிய வாய்ப்புகளும் உண்டாகும். வேலையை பொறுத்த மாட்டில் புதிதாக வேலை முயற்சி செய்யாமல் இருப்பது நல்லது. இருக்கும் வேலையை தக்க வைத்துக் கொள்வதற்கு கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். தொழிலை பொறுத்த மாட்டில் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்காது. கடின உழைப்புக்கு ஏற்ற பலனே உண்டாகும். புதிதாக எந்த முதலீடு செய்யாமல் இருப்பது நல்லது. தேடி வரும் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாய் திகழ்வதற்கு முருகபெருமானை வழிபட வேண்டும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் யோகமான மாதமாய் திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்ததை விட அதிக அளவு பண வரவு ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பண வரவு ஏற்படுவதற்கு உரிய வாய்ப்புகள் அதிகமாய் இருக்கிறது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. முயற்சிகள் வெற்றி அடையும். சொத்துக்கள் கிடைப்பதிலே இருந்து வந்த தடைகள் நீங்கும். திருமண பேச்சு சாதகமாய் முடியும். எந்த முடிவை எடுப்பதாக இருந்தாலும் உடன் இருப்பவருடன் ஆலோசனை கேட்டு எடுப்பது நல்லது. வேலையை பொறுத்த மாட்டில் வேலை சுமை அதிகமாகவே இருக்கும். அந்த வேலையை திறம்பட செய்வதன் மூலம் உயர் அதிகாரிகளுடைய பாராட்டை பெற்று விரும்பிய சலுகைகளை பெறுவீர்கள். தொழிலை பொறுத்த மாட்டில் எதிர்பார்த்த அளவை விட அதிக அளவில் லாபம் கிடைக்கும். வெளிநாட்டு ஒப்பந்தங்கள் கிடைப்பதற்கு உரிய வாய்ப்புகளும் உள்ளது. வரவேண்டிய இடத்தில் இருந்து பணம் வரும். இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாய் திகழ்வதற்கு ஆஞ்சநேயரை வழிபட வேண்டும். thulam ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் நிதானத்துடன் செயலேற்றிய வேண்டிய ஒரு மாதமாய் திகழப் போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பண வரவு ஏற்படும். வரவுக்கு ஏற்ற செலவு உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. செய்யும் செயல்களில் கவனமாக இருக்க வேண்டும். வீண் வார்த்தைகளை விடாமல் இருப்பது நல்லது. வேலையை பொறுத்த மாட்டில் வேலை சுமை அதிகமாய் இருக்கும். உடன் இருப்பவர்களை நம்பி வேலையை ஒப்படைக்க வேண்டும். அதிகாரிகளுடைய பாராட்டை பெறுவது சற்று சிரமமாக இருக்கும். தொழிலை பொறுத்த மாட்டில் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் ஏற்படாது. கடின உழைப்புக்கு ஏற்ற பலன் உண்டாகும். தொழிலே புதிய முதலீடு செய்வதை முற்றிலும் தவிர்ப்பது நல்லது. இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாய் திகழ்வது சிவபெருமானை வழிபட வேண்டும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் அனுகூலமான மாதமாய் திகழப் போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்த மாட்டில் எதிர்பார்த்த அளவிற்கு பண வரவு ஏற்படும். உடல் நலனிலே கவனம் தேவை. முயற்சிகளுக்கு உரிய பலன்கள் கிடைப்பதில் தாமதமாகலாம். நம்பிக்கையுடன் செயலாற்ற வேண்டும். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. வாழ்க்கை துணையின் வழியாய் நல்ல காரியங்கள் நடைபெறும். பிறரிடம் பேசும்பொழுது கோபமாய் பேசுவதை தவிர்த்தால் நன்மைகள் உண்டாகும். கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். நீண்ட நாட்களாக வராமல் இருந்த பணம் வந்து சேரும். வேலையை பொறுத்த மாட்டில் வேலை சுமை அதிகமாய் இருக்கும். கடின உழைப்பால் உங்களுடைய திறமையை நிரூபித்து எதிர்பார்த்த சலுகைகளை பெறுவீர்கள். புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும்.
தொழிலை பொறுத்த மாட்டில் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கும். தொழிலிலே இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி தொழில் வெற்றிகரமாய் நடத்தி முடிப்பீர்கள். இதுவரை தொழிலிலே வராமல் இருந்த பணம் வந்து சேரும். இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாய் திகழ்வதற்கு சோமேஸ்வரரை வழிபட வேண்டும். dhanusu ராசிக்காரர்களுடைய பொது பலன் இந்த ஜூலை மாதத்திலே மகிழ்ச்சிகரமான மாதமாய் திகழப் போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பண வரவு, செலவுகளும் அதற்கு இணையாக ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு விபரீத ராஜயோகம் ஏற்படவும் வாய்ப்பு உள்ளது. வீண் செலவுகளுக்கான கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். முடிந்த அளவிற்கு கடன் வாங்காமல் தவிர்ப்பது நல்லது. வேலையை பொறுத்த மாட்டில் சாதகமான சூழ்நிலையே நிலவுகிறது. புதிதாக வேலை முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையிலே இருப்பவர்களுக்கு நீண்ட நாள் எதிர்பார்த்திருந்த சலுகைகள் கிடைப்பதற்கு உரிய வாய்ப்புகள் உண்டாகும். தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்ததை விட அதிக அளவு லாபம் கிடைக்கும். எதிர்பாராத நேரத்தில் பெரிய வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாய் திகழ்வதற்கு பெருமாளை வழிபட வேண்டும். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் ஆதாயம் மிகுந்த மாதமாய் திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படும். செலவுகளை சமாளித்து வெளியில் வந்து விடுவீர்கள். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த அனைத்து காரியங்களும் நிறைவேறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். குழந்தை பாக்கியம் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாய் உள்ளது. திருமண யோகம் கூடி வரும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். வங்கி கணக்கில் சேமிப்பு தொகை உயரும். எந்த விஷயத்தையும் அலட்சியம் இல்லாமல் சற்று கவனத்துடன் செயலாற்றினால் மேலும் நன்மைகள் உண்டாகும். தாமதங்களை தவிர்ப்பது நல்லது. வேலையை பொறுத்த மாட்டில் சாதகமான சூழ்நிலை நிலவுகிறது. புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையிலே இருப்பவர்களுக்கு அவர்கள் எதிர்பார்த்த சலுகை கிடைப்பதற்குரிய வாய்ப்புகள் உண்டாகும். தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கும். புதிய முதலீடுகள் செய்வதையோ தொழிலில் அகல கால் வைப்பதையோ தவிர்ப்பது நல்லது. தேடி வரும் வாய்ப்புகளை தவற விடாமல் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த ஜூலை மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாய் திகழ்வதற்கு கால பைரவரை வழிபட வேண்டும். கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் வெற்றிகரமான மாதமாய் திகழப் போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படும். வரவுக்கு ஏற்ற செலவுகள் உண்டாகும். மாத தொடக்கத்திலே எந்தவித நன்மைகளும் உண்டாகாது. ஏமாற்றங்களே அதிகரிக்கும். மாத இறுதி எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உடல் நலனிலே அதிக கவனம் செலுத்த வேண்டும். குழப்பமான சூழ்நிலை முடிவுகள் எடுப்பது தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதால் நிதானத்துடன் செயலாற்ற வேண்டும். வேலையை பொறுத்த மாட்டில் வேலை சுமை அதிகமாயிருக்கும். அதை திறம்பட செய்து முடிப்பதன் மூலம் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கும். இதுவரை தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி முன்னேற்ற உண்டாகும் வாய்ப்புகளும் ஏற்படும். இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாய் திகழ்வதற்கு நரசிம்மரை வழிபட வேண்டும். மீன ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் ஏற்ற மிகுந்த மாதமாய் திகழப் போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்தவரையில் எதிர்பார்த்ததை விட அதிக அளவு பண வரவு ஏற்படும். இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கள் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதிர்ஷ்டம் ஏற்படும். திருமண முயற்சிகள் கைகூடும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சொத்து வாங்குவதில் தடைகள் ஏற்படலாம். வேலையை பொறுத்த மாற்றில் சாதகமான சூழ்நிலையே நிலவுகிறது. கடினமான உழைப்புக்கு ஏற்ற பலனை பெறுவீர்கள். எதிர்பார்த்த சலுகைகள் பெறுவதற்குரிய வாய்ப்புகள் உள்ளது. தொழிலை பொறுத்த வரை எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்காது என்றாலும் நஷ்டம் ஏற்படாது. தொழிலில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். தொழில் ரீதியாக முயற்சிகளை மேற்கொண்டு வெற்றியும் காண்பீர்கள். இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாய் திகழ்வதற்கு வாராகி அம்மனை வழிபட வேண்டும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட பலன்களையும் மற்றும் எஞ்சோதிட ரீதியாக, ஜோதிட ரீதியாக, வாஸ்து ரீதியாக உங்களுடைய தனிப்பட்ட பலன்களை பெறுவதற்கு இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினத்திலே நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.